உங்கள் காரியம் ஜெயமாக வேண்டும் என்றால் தானியல் காரியம் ஜெயமாயிருந்தது போல உங்கள் காரியம் ஜெயமாயிருக்க வேண்டும் என்றால் தாய் நிலத்தில் காணப்பட்ட நல்ல குணங்கள் உங்கள் வாழ்க்கையில் காணப்பட வேண்டும் தானியல் ராஜாவுடைய போஜனத்தலால் எத்தனை தீட்டுப்படுத்தல் ஆகாது என்று தன் மனதிலே நினைவு தீர்மானம் பண்ணிக் கொண்டான் தானியல் உண்ணாமதி மிட்டாமசனத்திலே வாசிக்கிறோம் உலக பிரகாரமான பாத காரியத்திலே நம்ம தீட்டிப்படுத்த தீட்டப்படுத்தி வரக்கூடாது விசுத்தமாய் வாழ வேண்டும் இன்னொரு தானியர் குற்றமற்றவனாயிருந்தான் தானியல் ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலே வாசிக்கின்றோம் என்ன அற்புதமான மனிதன் பாருங்கள் ஆண்டவர் நம்முடைய பாபத்தெல்லாம் சிலுவிலே சுமந்து ரத்தத்தை சிம்பி அந்த ரத்தத்தினாலே நம்முடைய பாவ கடைகள் கழுவப்பட்டு ஒரு குற்றமில்லாத ஒரு மனிதனாக நம்ம வாழ வேண்டியது எவ்வளவு அவசியமாக இருக்கின்றது இயேசுவின் ரத்தம் சகோத பாவம் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது தானியல் போல ஒரு குற்றமில்லாத ஒரு மனிதாக இருக்கும் பொழுது நம்முடைய காரியம் ஜெயமாக வெற்றியாக மாறும் இதை விட முக்கியமான விஷயம் தானியல் தன் உயிரை விட தேவனை நேசித்தான் தானியல் ஆறாம் அதிகாரம் பட்டாவசனத்திலே வாசிக்கிறோம் ராஜாவை தவிர வேறு யாரையும் ஆராதனை செய்யக்கூடாது அப்படி ஆராதனை செய்தால் சின்னங்கள் கருமையில போடப்பட வேண்டும் என்று ராஜா கடலை பிறப்பித்திருந்தான் தானியல் ராஜ கட்டளை எனக்கு முக்கியம் அல்ல ராஜாவுடைய வார்த்தை எனக்கு முக்கியம் அல்ல நான் தேவனை மூன்று முறை ஆராதனை செய்கிற விஷயம் ஜெபிக்கிற விஷயம் கனெக்டாக இருந்தது தானியல் ஆறு பத்து சொல்கிறது தினமும் அவன் மூன்று முறை அவன் ஜபம் பண்ணினான் தேவனை ஸ்தோத்திரம் பண்ணினான் தன் உயிரை விட தேவனை எபத்து நேசித்தான் அவன் காரியமெல்லாம் ஜெயமாய் மாறினது உங்க காரியம் ஜெயமாய் மாற வேண்டும் ஐயா எத்தனை காலத்துக்கு தோல்வி ஏமாற்றம் ஆண்டவனுடைய காரியத்தை ஜெயமாய் மாற்றுவதற்காக நாம் இந்த தானியலை போல குற்றமில்லாதவனாக தீர்க்கப்படாமல் உயிரை விட மேலாக ஆண்டவரை நேசிப்போம் சொங்க வாழ்க்கையும் சிறி ஜபம் செய்வோம் அந்த ஆண்டு விட காரியமெல்லாம் ஜெயமாகட்டும் ஜெயம் உங்களுடைய வெற்றியாகட்டும் காரியம் என்று ஆசைவதியும் இயேசுவின் நாமத்தை தங்குகிறோம் ஆமேல் ஆமே